அன்பு,
ஆ இதுக்கு மேல நின்னா குழந்தையோட பேரை பத்திலாம் கேட்பாளே. வா கிளம்பலாம்.
என்ன மறக்கவே முடியாம தானே யார் குழந்தைக்கோ கூட என் பேரை ஆசையா வச்சிருக்கீங்க. இப்ப இங்க நின்னா எனக்கு பதில் சொல்லியே ஆகணும்னு தானே வேக வேகமா போறீங்க. போங்க போங்க, என்னைக்காவது ஒரு நாள் நீங்க உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். விட மாட்டேன். இன்னைக்கு தப்பிச்சிட்டீங்க, மாட்டாமலா போயிடுவீங்க.
என்னடா டைம் ஆச்சுடா, போலாம்.
ம், கொஞ்சம் திரும்ப அப்படியே இரு. ம், என்ன பண்றது? ம், ம், இதுதான் கரெக்ட்.
ஏய் என்ன பண்ற? அட ஏய் அட பாவி, நல்லா இருந்த பட்டனை ஏன்டா பிச்ச?
எல்லாம் உனக்காக தான்.
எனக்காகவா?
இப்ப என் கூட வா. வா.
ஓ
அட நில்லு. ஐயோ, என்னடா பண்ணி வச்சிருக்க?
என்னடா
ஒரு நிமிஷம், நான் திரும்ப கால் பண்றேன். ம்.
என்னடா என்னடா என்னாச்சு?
இந்த சட்டையை போட்டு ஆபீஸ்க்கு வருவ?
இந்த சட்டைக்கு என்ன குறைச்சல?
சட்டை நல்லா இருக்குப்பா, ஆனா பட்டனை காணாமே.
என்ன சொல்ற?
நீயே பாரு.
அட ஆமா,
என்னண்ணே நீ இத கூட கவனிக்க மாட்டியா? இப்படியே ஆபீஸ்க்கு வந்தா எவ்வளவு அசிங்கமா இருக்கும்.
சரிடா, ஒரு நிமிஷம் இரு, நான் போய் ஷர்ட்டை மாத்திட்டு வந்துடுறேன்.
சட்டை ஏன்னா மாத்திர? சட்டை சூப்பரா தானே இருக்கு. ஒரு நிமிஷம் இங்கே இரு, நான் போய் அண்ணியை கூட்டிட்டு வரேன். அவங்க மட்டும் பார்த்தாங்க உனக்கு ஆன் the ஸ்பாட்ல அழகா பட்டன் தச்சு கொடுத்துருவாங்க. ஓகே,
சரிடா, ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, உடனே வர சொல்லு.
இங்கே நில்லு, அண்ணியை கூட்டு வரேன், அண்ணியை கூட்டிட்டு வரேன்.
சும்மாவே எப்படி பாக்குறா பாரு.
என்னடா ஆபீஸ்க்கு கிளம்பாம இங்கேயே நின்னுட்டு இருக்க?
அது வந்து ஷர்ட்ல ஒரு பட்டன் பிஞ்சு போச்சுமா.
அச்சோ, இந்த ரெடிமேட் ஷர்ட்னாலே இதான்டா பிரச்சனை.
ஆ
நேத்து செந்திலோட ஷர்ட்ல கூட ஒரு பட்டன் தச்சு கொடுத்தேன். ஷோ, அந்த பட்டன் டப்பாவை எங்கேயோ வச்சேனே. ஆ ம்
டேய் கார்த்தி, சீக்கிரம் கூட்டிட்டு வாடா அவளை.
ஆ
ஷோ டைம் ஆகுதே.
ஆ
அவளை கூட்டிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா?
ம் இது சரியா இருக்குமான்னு பாரு.
ஆ ஆ ஆ ஓகே தாம்மா.
அன்பு, பத்திரம்பா, அசைஞ்சிராத.
ஆ ம் ம்
அப்புறம் நெஞ்சில குத்திரும். அரை நிமிஷத்துல முடிச்சிருவேன், சரியா?
ம் சரிம்மா.
வாங்க அண்ணி, வாங்க அண்ணி, சீக்கிரம் வாங்க. அண்ணா அண்ணி வந்துட்டாங்க, ஒரு நிமிஷத்துல பட்டன் ரெடி.
ஏங்க இதெல்லாம் போடும்போதே பார்த்து போட மாட்டீங்களா?
பிக் மம்மி சொதப்பிட்டீங்களே.
நீங்களே தைக்கிறீங்களா அத்தை?
ஆ, தச்சு முடிச்சிட்டேம்மா.
சாரி அத்தை, கார்த்தி இப்பதான் என்கிட்ட வந்து சொன்னாரு. டப்பா எடுத்துட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு.
அதனால என்னம்மா, நீ தச்சு விட்டா என்ன, நான் தச்சு விட்டா என்ன?
ம்
ஊசி நூலெல்லாம் இங்கதான் வச்சிருந்தேன், டக்குன்னு எடுத்து தச்சிட்டேம்மா.
ம் சொதப்பிட்டீங்களே. ஐயோ பாக்குறாளே. ஆமா, தாய் தச்சா என்ன, தாரம் தச்சா என்ன, எல்லாம் பட்டன் பட்டன் தானே. அண்ணா வா, ஆஃபீஸ் டைம் ஆச்சு, சீக்கிரம் போலாம். போயிட்டு வரோம் பிக் மம்மி, உட்காந்து தைங்க.
ஆ சரி.
வரோம் நீ.
ம் வெண்ணிலா,
ஏய்
என்னடி இன்னுமா உனக்கு அந்த பயம் விட்டு போல?
இல்லடி, திடீர்னு ரூம்குள்ள வேகமா வந்தியா, அதான் யாருன்னு தெரியாம ஜர்க் ஆயிடுச்சு.
எதுவா இருந்தாலும் பதட்டப்படாத வெண்ணிலா. நல்ல வேலை பெட்ல உட்கார்ந்ததுனால போன் தப்பிச்சுது. இதே நிக்கிறப்போ நடக்கிறப்போ தவறி விழுந்திருந்தா உன் போன் தானே உடைஞ்சிருக்கும்.
கரெக்டு தான்.
சரி சரி, டென்ஷன் ஆகாத விடு. உன்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்றதுக்காக தான் வந்தேன். என்னவா இருக்கும் சொல்லு?
அது தெரியலையே.
அட, எனக்கு சந்தோஷமான விஷயம்னா என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சுதான் சொல்லேன்.
தெரியல கண்மணி, உனக்கு சந்தோஷமான விஷயம்னா எவ்வளவோ இருக்கு. நீ இப்படி திடீர்னு கேட்டா நான் என்னன்னு சொல்றது? நீயே சொல்லிட.
ஒன்னும் இல்ல, நாளைக்கு எனக்கு கான்வகேஷன். நானும் உன்ன மாதிரி டிகிரி வாங்க போறேன், தெரியும்ல?
ஏய், congratulations D. I'm so happy for you.
Thank you.
எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நிஜமா சொல்லணும்னா அன்னைக்கு நான் டிகிரி வாங்கினப்ப கூட இவ்ளோ சந்தோஷமா நான் ஃபீல் பண்ணவே இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோம், பாதி நேரம் ஒன்னா சிரிச்சோம், ஒன்னா அழுதோம், ஒன்னா வளர்ந்தோம். அதனால உனக்கு கிடைக்காம நான் மட்டும் டிகிரி வாங்கினப்போ எனக்கு எவ்வளவு கஷ்டமாயிடுச்சு தெரியுமா? அதனாலதான் எப்படியாவது இந்த அரியர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிடுன்னு நான் உனக்கு சொல்லிட்டே இருப்பேன். ஆனா இனிமேல் அந்த குறை இருக்காது. சூப்பர் டி, வேற லெவல், அசத்திட்ட.
இதுக்காக நீ எவ்வளவு சந்தோஷப்படுவேன்னு தெரியும், அதனாலதான் உனக்கு முதல்ல சொல்ல வந்தேன்.
<laughs> சரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
என்ன வேணும்னா?
ஆம், உன்னோட இந்த வெற்றிக்கு நான் உனக்கு ஏதாவது பண்ணணும்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டி, உன்னோட அன்பு மட்டும் போதும்.
இதானே வேணாங்கிறது. அப்ப நான் ஆசையா கொடுத்தா நீ வாங்கிக்க மாட்டியா?
சரி குடு.
ஆனா இப்போ இல்ல, நாளைக்கு கொடுக்கறேன். ம்,
நாளைக்கா? என்னடி தர போற?
உனக்கு ஒரு சாரி வாங்கி தரேன்.
ஹேய், நீ எனக்கு எடுத்து தந்தா சூப்பரா தான் இருக்கும்.
அப்ப அதை கட்டிட்டு போய் தான் நாளைக்கு நீ டிகிரியை வாங்கணும், ஓகேவா?
ம், நீ ஆசையே கேட்டு எதனா இல்லைன்னு சொல்லிருக்கேன். நீ வாங்கி கொடு, நான் கட்டிக்கிறேன்.
ம் ம் ஓகே, thank you D.
ஏய் லூசு, நீ வாங்கி கொடுக்கறதுக்கு நான் தாண்டி உனக்கு thanks சொல்லணும். ஏங்க என்னங்க பண்றீங்க?
புடவையை மடிச்சு வைக்கிறேன்.
ஏன் புடவைய நீங்க எதுக்கு மடிக்கிறீங்க? குடுங்க.
மடிச்சா என்ன தப்பு? ஃப்ரீயா தானே இருக்கேன். நீ வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள எனக்கு பொழுது போகணும்ல.
ஷோ கடவுளே, புடவை மடிக்கிறதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கா உங்களுக்கு?
ஆமா கண்மணி, இது ஜாலியா இருக்கு. இதை மடிக்கிறதே ஒரு சேலஞ்சிங்கா இருக்கு. அதான் கத்துக்கிட்டு இருக்கேன். சோ இனிமே நான் தான் புடவையில மடிச்சு வைக்க போறேன்.
ஷோ, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
ஏய், இது எனக்கு பிடிச்சிருக்கு கண்மணி.
ஏங்க தூக்கம் வரலன்னா என்னென்ன வேலை பண்றீங்க நீங்க?
Life is all about learning Kanmani. வாழ்க்கையில எல்லாமே கத்துக்கணும்ல.
சரி டைம் ஆயிடுச்சுங்க, நீங்க படுக்க லேட் ஆகுமா?
இல்ல இல்ல, நானும் படுக்கணும். உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அப்ப குடுங்க. என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
ஆ,
போய் தூங்குங்க.
கண்மணி, கண்மணி,
ஷோ,
வந்துட்டேன்.
கண்மணி, எனக்கு பயமா இருக்கு.
என்னடி? ஷோ, இரு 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 இருடி.
ரூம்ல யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு கண்மணி. கண்மணி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கண்மணி.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி.
இல்ல கண்மணி, ரூம்ல யாரோ இருக்காங்க கண்மணி, பயமா இருக்கு.
இங்க பாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது ஹாலுசினேஷன் தான்.
ஐயோ,
இல்லடி. எங்க
யாரோ இருக்காங்க கண்மணி, நீ வா.
எங்க என்னங்க? ஏய்
ஏன் என் கண்ணால பார்த்தேன், எனக்கு பயமா இருக்கு.
இல்ல இல்ல, ஏய் நீ ஏதோ கனவு கண்டு பயந்து போயிருக்க. யாரும் இங்க வர முடியாது. ஷோ
ஐயோ இல்லடி, நீ என் கூட வந்து படுத்துக்கோ. ஏன் இல்லனா நான் அங்க போக மாட்டேன். ப்ளீஸ் கண்மணி, என் கூட வா.
வெண்ணிலா, ஷோ ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
ஏன்
சரி இரு இரு இரு. ஏங்க இவ ப்ராப்ளம் உங்களுக்கு தெரியும்ல, பயந்துட்டானா சமாதானப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நான் இவ கூட இல்லனா இவ தூங்க மாட்டாங்க.
ஆமா,
அதனால இன்னைக்கு நான் அவ கூட போய் படுத்துக்கிறேங்க. அவளுக்கும் கொஞ்சம் பயம் குறையும்ல. நீங்க தூங்குங்க சரிங்களா?
வா கண்மணி, போலாம்.
சரி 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 சரி, ஒரு நிமிஷம்.
ஆ
ஏங்க நான் உங்ககிட்ட தாங்க பேசுறேன், நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஆ சரி, இரு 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 ஒரு நிமிஷம்.
ஆ ஆ கண்மணி.